பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாம்பழங்களின் விளைச்சல் ஏப்ரல் அல்லது மே மாதம் தொடங்கி ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் வரை நீடிக்கும். இந்தியாவை பொறுத்தவரை மராட்டியம், குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாம்பழங்கள் அதிகம் சாகுபடி செய்யப்படுகின்றன. பீகார், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களும் மாம்பழ உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றனர். அங்கு விளைவிக்கப்படும் மாம்பழ வகைகள் குறித்தும் அவற்றின் சுவைத்தன்மை பற்றியும் பார்ப்போம். லங்காரா இவை இனிப்பு சுவையையும் சிட்ரஸ் வகை பழங்களில் உள்ளடக்கி இருக்கும் புளிப்பு சுவையும் ஒரு சேர கொண்டிருக்கும். பச்சை மஞ்சள் நிறத்தில் பிரகாசிக்கும். நார்சத்து மிகுதியாக கொண்டிருக்கும். இந்த மாமரங்கள் இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரில் அதிகமாக வளர்க்கப்படுகின்றன. கேசர் குங்குமப்பூ போன்ற நறுமணமும் இனிப்பும் புளிப்பும் கொண்ட சுவையும் கொண்டது. வெளிர் மஞ்சள் பச்சை நிற தோல் பகுதியும் நார்சத்துடன் கூடிய சதை பகுதியுடன் காணப்படும். இந்த கேசர் மாம்பழங்கள் குஜராத் பகுதியில்தான் முதன்மையாக விளைகின்றன. மல்கோவா மல்கோவா மாம்பழங்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவை. அளவில் சற்று பெரியவை, சுவை மிகுந்தவை. கூழ் போல சாப்பிடுவதற்கு ஏற்ற சதை பகுதியை கொண்டிருக்கும். மல்கோவா மாம்பழங்கள் பெரும்பாலும் மாம்பழம் சார்ந்த பதார்த்தங்கள் மற்றும் மில்க் ஷேக்குகளுடன் தயாரிக்கப்படுகின்றன. தோத்தாபுரி இவை நீர்வளத்திலும் வளைந்தும் கிளியின் மூக்கு போன்ற தோற்றத்திலும் காட்சியளிக்கும். இவை நமக்கு பரிச்சயமான கிளிமூக்கு மாங்காய் போன்ற காட்சி அளித்தலும் சற்று கசப்பான சுவை கொண்டவை. அதனால் ஊறுகாய், சட்னி மற்றும் பழச்சாறு தயாரிப்பில் அதிகம் பயன்படுத்துகின்றன. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் தோதாபுரி மாம்பழங்கள் விளைகின்றன. ராஜ்புரி ராஜபுரி மாம்பழங்கள் அடர்த்தியான தோல் மற்றும் மங்களகரமான மஞ்சள் நிறத்தில் காட்சியளிக்கும். அதன் அளவும் பெரியதாக இருக்கும். இனிப்பு மற்றும் சற்று கசப்பான சுவை கொண்டிருக்கும். சமையலுக்கும் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். மராட்டியத்தில் ராஜபுரி மாம்பழங்கள் அதிகமாக விளைகின்றன. பங்கனப்பள்ளி பெனிஷன் மற்றும் அழைக்கப்படும் பங்கனப்பள்ளி மாம்பழங்கள் ஆந்திராவில் அதிகம் விளைகின்றன. நீள்வட்ட வடிவம் மற்றும் மெல்லிய மஞ்சள் தோலை கொண்டிருக்கும் பங்கனப்பள்ளி மாம்பழங்கள் இனிப்புடன் சற்றே புளிப்பு சுவை கொண்டவை. இதனை சுவைப்பதோடு சமையலுக்கும் பயன்படுத்தலாம். நீலம் இந்த மாம்பழம் வெளிர் மஞ்சள் நிறத்தில் காட்சி தரும். தித்திக்கும் இனிப்பு சுவை கொண்டிருக்கும். ஜூஸ் புளிவதற்கு ஏதுவான சதைப்பற்றுடன் காணப்படும். இது பலரும் விரும்பி சுவைக்கும் மாம்பழ ரகமாக இருக்கிறது. இந்த மாமரங்கள் ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வளர்க்கப்படுகின்றன. அல்போன்சா ஹைபாஸ் என்று அழைக்கப்படும் அல்போன்சா மாம்பழங்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. தித்திக்கும் சுவையையும் கிரீம் போன்ற தன்மையும் கொண்டிருக்கும். மிருதுவாக தங்கம் மஞ்சள் நிற தோலுடனும் காட்சியளிக்கும். மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மற்றும் தேவ்கோட் பகுதிகளில் அல்போன்சா மாம்பழங்கள் அதிகம் விளைவிக்கப்படுகின்றன. ஹிம்சாகர் ஹிம்சாகர் மாம்பழங்கள் தனித்துவமான சுவை மற்றும் நறுமணம் கொண்டவை. மென்மை மற்றும் சதைப்பற்றுள்ள கூழ் போன்ற தன்மையையும் பச்சை மஞ்சள் நிற தோலையும் கொண்டிருக்கும். ஹிம்சாகர் மாம்பழங்கள் சுவை மற்றும் வாசனையின் அடிப்படையில் சிறந்த மாம்பழ வகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மேற்கு வங்காளத்தில் அதிகம் விளைவிக்கப்படுகிறது. தாஷோரி தாஷோரி மாம்பழங்கள் மணம் மற்றும் இனிப்பு சுவைக்கு புகழ் பெற்றவை. மஞ்சள் நிற தோலையும் ஜூஸ் தயாரிப்பதற்கு ஏற்ற சதைப்பற்றையும் கொண்டிருக்கும். உத்தரப்பிரதேசத்தின் மலிஹாபாத் பகுதியில் இவை அதிகமாக இருக்கின்றன.